Hi friends, welcome to V I P Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னா கேழ்வரகை வச்சு alwa தான் செய்ய போறேன். நிறைய alwa நீங்க வகை வகையா செஞ்சிருப்பீங்க. என்னதான் நீங்க alwa வகை வகையா செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த கேழ்வரகு அல்வாக்கு ஈடே ஆகாது. இந்த alwa ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். வாயில போட்டோடனே நழுவிட்டு போகும், அவ்வளோ சூப்பரா இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி மெத்தட்ல செய்ய முடியும். நிறைய பேர் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறீங்க, வீடியோ ஃபுல்லாவும் பார்க்கவும் மாட்டீங்க. டவுட் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஃபுல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் நான் எப்படி பண்றேன் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனல்ல பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். alwa செய்யறதுக்கு ஒரு கப் அளவு கேழ்வரகு எடுத்துக்கலாம். ஒரு கப்போட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி கிராம். இந்த கேழ்வரகு பல ஊர்களில் பல பேர்கள் இருக்குது. கேப்பை, கேழ்வரகு, கெவுரு. உங்க ஊர்ல இதுக்கு என்ன பேருன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மார்னிங் செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டே இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா ஒரு நைட்டாவது ஊறணும். எந்த அளவுக்கு இதை நம்ம ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதிகமான குவான்டிட்டி பால் கிடைக்கும். அதனால நல்லா ஊறட்டும். மார்னிங் செய்யறதுக்காக நைட்டே நான் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். மார்னிங் இது எந்த அளவுக்கு ஊறிக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க. கேழ்வரகுல நிறைய டஸ்ட் இருக்கும். ஏன்னா அந்த மேல அந்த கேழ்வரகு சுத்தி நுனி எல்லாம் இருக்கும். அதோட டஸ்ட் தான், வேற ஒண்ணும் கிடையாது. தண்ணி ஊத்தி நல்லா கழுவி எடுத்தா போதும், டஸ்ட் எல்லாமே சுத்தமாயிடும். இந்த கேழ்வரகு கண்டிப்பா ஒரு அஞ்சாறு தண்ணியாவது ஊத்தி கழுவணும். அப்பதான் சுத்தமா நமக்கு கேழ்வரகு வந்து அழுக்கு இல்லாம இருக்கும். கழுவி எடுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே மிக்சி ஜார்ல சேர்த்து ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். அரை கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ஃபைனா அரைச்சு எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைக்காதீங்க. இந்த பாலை தான் நம்ம வெள்ளை துணியில சேர்த்து வடிகட்டி எடுக்க போறோம். ஒரு பவுலுக்கு மேல வெள்ளை துணியை சேர்த்துக்கோங்க. காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. அதில் தான் பாலெல்லாம் ஃபில்டர் பண்ணி வடிகட்டி நமக்கு ஃபில்டர் ஆகி வரும். பாலிஷ் துணி எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபில்டர் ஆகாது, வெளியிலேயே வராது, உள்ளேயே தான் நமக்கு இருக்கும். நம்ம அரைச்சோம் பாருங்க, அந்த பால் அதில் சேர்த்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுக்க போறோம். இதுவே நீங்க ஃபில்டரால யூஸ் பண்ணி கூட செய்யலாம். பட் ப்ராப்பரா நமக்கு அந்த பால் மட்டும் கிடைக்காது. அரைச்ச கேழ்வரகு விழுது எல்லாமே மிக்ஸ் ஆகும். துணியை அழுத்தம் கொடுத்து பிழிஞ்சிங்கன்னா பால் எல்லாமே வெளியில வந்துடும். சக்கை தனியா நமக்கு இருக்கும். நிறைய பேர் நினைக்கலாம், எதுக்கு நம்ம கேழ்வரகு ஊற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி பாலா எடுக்கிறோம்னு. கடையில இன்ஸ்டன்டா கேழ்வரகு விற்கிறாங்க. அந்த பவுடரை வாங்கிட்டு வந்து கூட இது மாதிரி ரெடி பண்ணலாம் நீங்க கேட்கலாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அதிகமான சத்துக்கள் கிடைக்காது. முழு கேழ்வரகுல தான் சத்து அதிகமா இருக்குது. அதே மாதிரி பாலும் அதிகமா வராது. கேழ்வரகை நம்ம ஊற வச்சு அதை அரைக்கும் போது தான் அதிகமான பால் குவான்டிட்டி கிடைக்கும். இந்த சக்கையை திரும்பி மிக்சி ஜார்ல சேர்த்து அதே மாதிரி கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஃபைனா அரைச்சி எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை மூணு தடவை அரைக்கலாம். பால் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி வடிகட்டினோமோ அதே மாதிரி தான் திரும்பவும் நம்ம இதை வடிகட்டி பிழிஞ்சு எடுக்க போறோம். அதே மாதிரி துணியை அழுத்தம் கொடுத்து பால் எல்லாமே நான் வடிகட்டி எடுத்திருக்கேன்.
இதை நீங்க அப்படியே ஓரமா வச்சுட்டு நிறைய பேர் வந்து தெளிஞ்சதுக்கு அப்புறம் கூட மேலாப்புல கூட பால் எடுத்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணினாலும் நிறைய நமக்கு திப்பி எல்லாம் ஆட் ஆகும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி நீங்க பண்ணும்போது தான் நமக்கு alwa சாப்பிடும் போது எந்த ஒரு சக்கையும் இல்லாம டேஸ்டா நல்லா இருக்கும். கால் கிலோ அளவுக்கு கேழ்வரகு ஊற வச்சிருந்தேன். அரைச்சி எடுத்ததுல எந்த அளவுக்கு பால் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இந்த பாலை அப்படியே நம்ம டைரக்டா காய்ச்சி சர்க்கரை போட்டோ உப்பு போட்டோ கூட குடிக்கலாம். உண்மையிலேயே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதிகமான சத்துக்கள் இந்த கேழ்வரகுல இருக்குது. நான் இன்னைக்கு செய்ய போறது alwa பார்த்தீங்கன்னா கருப்பட்டியில ரெண்டு கட்டி கருப்பட்டி எடுத்திருக்கேன். கருப்பட்டி எல்லாம் தூள் தூளா உடைச்சி ஒரு பேன்ல மாத்திக்கலாம். வெள்ளத்துல எப்படி மண்ணெல்லாம் இருக்குமோ அதே மாதிரிதான் கருப்பட்டியில லைட்டா இருக்கும். அதனால காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணி நம்ம சேர்த்துக்க போறோம். அதனால ஃபர்ஸ்ட் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம். கட்டியே இல்லாம காய்ச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதுவே நீங்க நாட்டு சக்கரை சேர்க்கிற மாதிரி இருந்தா டேரக்டா சேர்த்துக்கலாம் alwa பண்ணும்போது. வெல்லம் சேர்க்கிற மாதிரி இருந்தா இதே மாதிரி காய்ச்சி தான் சேர்க்கணும். ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட்டா கலர் மாற வரைக்கும் வறுத்தா போதும். அதிக நேரம் வறுத்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு கருகுன மாதிரி ஆயிடும். டேஸ்ட் கொஞ்சம் கசப்பு தன்மை ஆயிடும். வறுத்தாச்சு. இதை நம்ம அப்படியே ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். அதே பேன்லயே கேழ்வரகு அரைச்சி வடிகட்டி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த பாலை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் ஃபுல்லா நம்ம கையெடுக்கா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். alwa பொறுத்த வரைக்கும் கையெடுக்கா மிக்ஸ் பண்றதுதான் முக்கியமான வேலையே. நிறைய பேர் வந்து இது வேலை செய்ய கஷ்டமா இருக்குதுன்னு நிறைய பேர் கடையிலேயே வாங்கி சாப்பிட்டுருவாங்க. ஏன்னா வந்து அல்வாக்கு வந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிரும். அதனால கையெடுக்கா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும் alwa பொறுத்த வரைக்கும். முன்னாடிக்கு இப்போ பாத்தீங்கன்னா பால் நல்லா கெட்டியாயிடுச்சு. மாவு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கருப்பட்டியை நம்ம கொதிக்க வச்சு வச்சிருக்கோம் பாருங்க, ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு மண்ணெல்லாம் இருக்கு நீங்களே பாருங்க. அதனாலதான் நான் ஃபில்டர் பண்ணி சேர்க்கிறேன். கருப்பட்டிலாம் சேர்த்துருக்கிறதுனால குவான்டிட்டி அதிகமா இருக்க மாதிரி இருக்கும். இது நல்லா வேக வேக கொதிக்க கொதிக்க அல்வாவோட குவான்டிட்டி குறைஞ்சிரும். கரண்டியில எடுக்கும்போது நழுவிட்டு நமக்கு கரண்டியை விட்டு வெளியில வரும் alwa. அப்பதான் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். alwa sweet எல்லாமே கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு sweet கம்மியா இருக்கிற மாதிரி இருந்தா திரும்பி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு. முன்னாடிக்கு இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். கொஞ்சமா ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு போட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த alwa தூக்கலா இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் நம்ம உப்பு சேர்க்கிறோம். மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அப்பப்போ ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கணும். நெய்யை நம்ம வந்து அப்பப்போ ஊற்றிட்டே இருக்கணும். அப்போதான் நமக்கு alwa நல்லா சாஃப்டாக திரண்டு வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். கொதிக்க கொதிக்க அப்பப்போ ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய்யை ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நெய் எல்லாம் alwa வந்து உள்வாங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் திரும்பி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நெய் எல்லாமே நமக்கு வெளியில வந்துடும்.
நான் யூஸ் பண்ற நெய் பார்த்தீங்கன்னா பசு நெய், வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சது. குழந்தைங்க வந்து ஒல்லியாவே இருக்காங்களா, உங்களுக்கு வெயிட்டே போடலன்னு நினைக்கிறவங்க கேழ்வரகை வச்சு அல்வா இந்த மாதிரி ரெசிபியா செஞ்சு கொடுங்க. உண்மையிலேயே வெயிட் போடுவாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும், அதிக சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நெய் ஊத்த ஊத்த அல்வா இழுத்துக்கிட்டே இருக்கும். கரண்டில எடுக்கும் போது அப்படியே நழுவிட்டு வெளியில வந்து விழுகும். அந்த மாதிரி வந்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அப்பதான் கரெக்டான பதத்துல அல்வா ரெடியா இருக்குன்னு அர்த்தம். கருப்பட்டி சேர்த்துருக்கிறதுனால இந்த அல்வா நல்ல கலரா இருக்கும். லாஸ்டா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காவும் கொஞ்சமா சர்க்கரை மிக்சியில பொடி பண்ணிங்கன்னா ஃபைன் பவுடரா வந்துடும். எடுக்கும் போதே கரண்டில இருந்து நழுவிட்டு வருது. எனக்கு கரெக்டா பர்ஃபெக்டா ரெடி ஆயிடுச்சு. திக்கா இருக்கணும் இந்த மாதிரி, கரண்டியில ஒட்டவே ஒட்டாது. ஆக்சுவலா இதுதான் அல்வாவோட கரெக்டான பதம். லாஸ்டா வந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சு பாருங்க, அதை சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல மாத்திர வேண்டியதான். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், கரண்டில பாத்தீங்களா ஒட்டவே மாட்டுது, வெளியில வந்து விழுந்துகிட்டே இருக்கு. அல்வா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா கடையில வாங்கி சாப்பிடாம ஹெல்த்தியான முறையில உங்க வீட்டுல செஞ்சு சாப்பிடுங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். இந்த அல்வா கெட்டே போகவே போகாது. நெய்யெல்லாம் நம்ம அதிகமாக ஊற்றி செஞ்சிருக்கிறதுனால ஒரு பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்பப்பெல்லாம் ஒரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா போதும், லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அல்வா ஆறுன உடனே எவ்வளோ நெய்லாம் வெளியில வந்திருக்கு பாத்தீங்களா? முன்னாடி நம்ம ஊற்றும் போது தெரியவே இல்லை. அல்வா முடிச்ச உடனே லாஸ்ட்ல பாருங்க எவ்வளோ நெய் மேல நமக்கு மிதங்குதுன்னு. இன்னைக்கு என்னோட ஸ்டைல்ல உங்களுக்கு நான் கேழ்வரகு வச்சு ஹெல்த்தியான முறையில அல்வா எப்படி செய்யலாம்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இதே மாதிரி மெத்தட்ல செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.